அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Begums Kitchens. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இப்போ நம்ம பார்க்க போகிறது எங்கள் ஊர் ஸ்பெஷல் ஆட்டோட தலை இருக்குல்ல, அதில் செஞ்ச கொலக்கட்டைன்னு சொல்லுவாங்க, தக்கடின்னு சொல்லுவாங்க. இது அரிசி மாவில் செய்கிறது. இது ரெண்டு தான் மெயினு, ஆட்டோட தலை அப்புறம் அரிசி மாவு. நான் ஒரு கப் அரிசி மாவு எடுத்திருக்கேன். அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் உப்பு எடுத்திருக்கேன். ஒரு பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி சாப் பண்ணி வெட்டியிருக்கேன். நீங்கள் பச்சைக்காயும் பச்சை மிளகாயும் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி பிணைஞ்சிக்கோங்க. தண்ணி வந்து ரொம்ப ஹாட்டாக இருக்கக்கூடாது, ரொம்ப கூலாகவும் இருக்கக்கூடாது, வார்ம் வாட்டரில் இருக்கணும். இந்த அரிசி சிவப்பரிசி, நாங்கள் வீட்டிலையே அரைச்சது. நெல்லில் காய போட்டு நெல்லை அது மில்லில் கொடுத்து அரைச்சி திரும்ப வந்து அடுப்பில் வச்சு வறுத்து க்ளீன் பண்ண மாவு. நான் கடையில் வாங்குகிற அரிசி மாவு எப்படி இருக்கும், எப்படி தட்டுறேன்னு எனக்கு தெரியல. நாங்கள் எப்போவுமே இந்த மாவு தான் யூஸ் பண்ணுவோம். நீங்கள் எப்போவுமே எப்படி யூஸ் பண்ணுவீங்களோ அந்த மாதிரி இந்த மாதிரி தட்டிக்கோங்க. நான் சொல்கிற மாதிரி இந்த மாதிரி நல்லா சாஃப்டாக பிணைஞ்சிக்கோங்க. பிணைஞ்சிக்கிட்டு நல்லா உருண்டையாக்கிக்கோங்க. நம்ம சப்பாத்திக்கு எப்படி உருண்டை தட்டுவோமோ அது மாதிரி. அப்புறம் இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. 4 விரலை வச்சு இந்த மாதிரி லைட்டாக ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நான் இது வரைக்கும் கடையில் இருக்கிற அரிசி மாவில் செஞ்சதில்லை, அதனால எனக்கு எப்படின்னு தெரியலை. நீங்கள் இதே மாதிரி நான் பிணைஞ்ச மாதிரியே நீங்கள் அரிசி மாவில் பிணைஞ்சி இந்த மாதிரி தட்டிக்கோங்க. அவ்வளோதான். இதை அப்படியே இந்த மாதிரி கடாய் எடுத்துக்கோங்க. அதில் தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணிக்கோங்க. பெரிய வெங்காயம் இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. அதில் லைட்டாக உப்பு சேர்த்துக்கோங்க. அப்புறம் 2 தக்காளி, தேங்காய், முந்திரி, சீரகம் 1 டேபிள் ஸ்பூன், மிளகு 1 டேபிள் ஸ்பூன், சோம்பு 1 டேபிள் ஸ்பூன். இது நல்லா அரைச்சிக்கோங்க இந்த மாதிரி. அப்புறம் 2 டேபிள் ஸ்பூன் மிளகாய் பொடி, அப்புறம் ஒரு பச்சைக்காய், இஞ்சி பூண்டு 2 டேபிள் ஸ்பூன், கழுவி வச்சுருந்த ஆட்டோட தலையை சேர்த்துக்கோங்க. அப்புறம் நம்ம ஏற்கனவே பேஸ்ட் பண்ணதையும் சேர்த்து இந்த மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க.
அப்புறம் மல்லிப்பொடி 2 டேபிள் ஸ்பூன், சீரக பொடி 2 டேபிள் ஸ்பூன். அப்புறம் தண்ணி ஆட் பண்ணி கொதிக்க விடுங்க. இந்த மாதிரி தண்ணியாக இருந்தால் போதும். நீ குக்கரில் 2 விசில் வச்சுக்கோங்க. நல்லா அந்த தலை நல்லா வெந்ததுக்கப்புறம் கொழுக்கட்டையை இந்த மாதிரி தண்ணியாக இருக்கும்போது கொஞ்சம் தண்ணி பத்தலைன்னா கொஞ்சம் லைட்டாக தண்ணி ஊற்றி இந்த மாதிரி கொழுக்கட்டை அதில் போட்டுக்கோங்க. இது நல்லா போட்டதுக்கப்புறம் ஒரு 10 நிமிஷம் 15 நிமிஷம் நல்லா கெட்டியாக இருந்த கொழுக்கட்டை இந்த மாதிரி ஆனதுக்கப்புறம் ஆஃப் பண்ணிடுங்க. இது உங்களுக்கு பிடிக்கும்னு நம்புகிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா என் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் friends. Okay friends, bye, thank you.